தினம் சேலம் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக மாவட்ட எம்ஜிஆர் இளைஞனி சார்பாக மருத்துவ சார்பாக மாண்பு அம்மாவுடைய பிறந்தநாளவிலை முன்னிட்டு சுமார் எழுநூறு பேர் ரத்த தானம் செய்ய உள்ளார்கள் முதற்கட்டமாக ஐம்பது பேர் ரத்தம் தானம் செய்கின்ற நிகழ்ச்சியை நான் துவக்கி வைத்திருக்கின்றேன் இன்றைக்கு ஒரே நேரத்தில் எழுநூறு பேர் ரத்தம் தானம் செய்கின்ற முதல் முகாம் இது அனைத்துமே அரசு மருத்துவமனையில் ஏழை எளியோர்களுக்கு இரத்தம் இல்லாதவர்களுக்கு இந்த இரத்த தானம் செய்கின்ற ஒரு நிகழ்ச்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழை உதவுகின்ற கட்சி என்பதை பல்வேறு காலகட்டங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம் என்னை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகின்ற ஏழை நோயாளிகளுக்கு இரத்தம் கிடைப்பது மிகுந்த சிரமம் அந்த சிரமத்தை எண்ணி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நம்முடைய இளைஞர்கள் வேலைக்கு அவர்களாக முன்வந்து ரத்த தானம் செய்கின்றது நிகழ்ச்சி இன்றைய தினம் நடந்துவிடுகிறது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற ஐந்தாம் தேதி நடைபெறுகின்ற அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும் அதெல்லாம் அங்கே தான் பேச முடியும் அந்த கூட்டத்தில் அதுக்குத்தானே ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க அங்கே பேசுறது இங்கே பேச முடியாது அங்கே எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக எடுத்துரைக்கும் பல்வேறு இடங்களில் கள்ளச்சாராய் விற்பனை அமோகம் ஆத்தூர் கூட ஊடகத்திலேயும் பத்திரிகையிலேயும் வெளியில் வந்தது மிகுந்த வேதனை அளிக்கின்றது பலமுறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக இந்த அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் போதை நாடம் போதை நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இதை தடுத்து நிறுத்த வேண்டும் கள்ளச்சாராய் விற்பனை தடுத்து நிறுத்த வேண்டும் இதையெல்லாம் வலியுறுத்திட்டு இருக்கிறோம் ஆனால் இந்த அரசாங்கம் முழுமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படுகின்றது இந்த கள்ளச்சாராய் மரணம் இன்றைக்கு தொடர்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பது வேதனை அளிக்கின்றது அதுதான் தொடர்ந்து இருக்குது நீ தான் பத்திரிக்கை ஊடகத்தில் எது இருக்குதோ இல்லையோ பத்திரிக்கை ஊடகமும் இந்த பாலியல் வன்கொடுமை நடைபெறாத நாளே இல்லை அத்தனையும் உங்கள் பத்திரிகையையும் ஊடகத்திலையும் வெளிப்படுத்திட்டு இருக்கிறீங்க ஆனால் இந்த அரசாங்கத்தில் மட்டும் தூய்மையான அரசாங்கம் நடத்துகிறோம் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குது தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை கட்டுப்படுத்தப்படுகின்றதான் சொல்றாங்க ஆனால் நேர்மாறாக இருக்குது இன்றைக்கு பள்ளியில் படிக்கின்ற சிறுமைகளுக்கு பாதுகாப்பு இல்லை இன்றைக்கு வேலையே பயிர மேயிற மாதிரி இன்றைக்கு ஆ ஒரு சில ஆசிரியர் செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த ஆசிரியர்கள் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது மிகுந்த வேதனை அளிக்கின்றது இன்றைக்கு ஆசிரியர் பெருமக்கள் தெய்வத்துக்கு சமமானவர்கள் இன்றைக்கு பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை ஆசிரியை நம்பித்தான் பள்ளிக்கு அனுப்புகின்றார்கள் ஆகவே அவர்கள் அந்த குழந்தைக்கு அரணாக இருக்க வேண்டும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் ஒரு பயிரை எப்படி வேலி பாதுகாக்கின்றதோ அதே போல சிறுமைகளை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு இன்றைக்கு ஆசிரியர் இருக்கின்றது எல்லா ஆசிரியரும் சொல்லலை ஒரு சில ஆசிரியர்கள் இப்படிப்பட்ட தவறான செய்தி ஈடுபடுறாங்க அதையெல்லாம் இனி இருக்கக்கூடாது இந்த அரசாங்கம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த தொலைக்காட்சி வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன் அதாவது அது வந்து முழுமையாக எனக்கு தெரியாது புரியுதுங்களா அவர் சில பேர் சமன் அனுப்பப்பட்டீங்கன்னு சொல்றாங்க ஒரு ஊடகத்திலையும் பத்திரிகை வந்து வச்சு சொல்றாங்க அதனால் அதில் சில கேஸுகள் நடைமுறைகள் இருக்குது அது சரியாக தவறா என்பது முழுமையாக எனக்கு தெரியாது எல்லாமே காவல்துறை சட்ட ரீதியாக நடந்து கொள்ள வேண்டும் பாரபட்சம் பார்க்கக்கூடாது ஆளுங்கட்சி எதிர்க்கன்று பாரமாக பாரபட்சமாக சட்டப்படி அவர்கள் நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வலியுறுத்தல் அதுதாங்க நான் சொல்லிட்டேன் எல்லாமே அஞ்சாந்தேதி சொல்லுவோம் அது இங்கே சொல்லிவிட்டால் தேதிக்கு எங்கள் ஆள் போகிறதுக்கு வேலை இல்லாமல் போயிடும் அஞ்சாம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இரண்டு பேர் கலந்து கொள்வார்கள் அந்த இரண்டு பேரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நிலைப்பாட்டை அந்த கூட்டத்தில் எடுத்து சொல்வார்கள் நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி மீது எதிர்கட்சி தான் நாட்டில் எல்லாவே எதிர்க்கட்சி ஆனால் சட்டமன்றத்தில் பிரதான எதிர்கட்சிகள் அதிமுகவுக்கு தான் அந்த வேறு எந்த கட்சிக்கும் கிடையாது மக்கள் கொடுக்கப்பட்ட அங்கீகாரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சிக்கு தான் அவர் தான் பிரதான எதிர்கட்சி அந்த பிரதான எதிர்கட்சி தான் மக்களவை பிரச்சனையை சட்ட நீதியாக எடுத்துச் சொல்லும் மக்கள் என்றைக்கு வாக்களித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆளுங்கட்சி கட்சி வரும் அனைத்து ஊடகங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வணக்கம்